Hi friends, welcomes to T K kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, குழந்தைங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுக்குறதா பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம பொரிய வச்சு. இதில் என்ன ஸ்பெஷல்னா, நம்ம அடுப்பு பக்கமே போகாமல் அப்படியே எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
இந்த ரெசிபி செய்யறதுக்காக வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஈரம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மிக்சி ஜாரில் வந்து ஒரு மூணு கப் அளவுக்கு பொரி எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். எந்த கப்பால் வந்து நீங்கள் பொரியை அளக்குறீங்களோ, நான் இன்னும் பின் பின்னாடி சொல்ல போகிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே அதே கப்பால் அளந்துக்கோங்க. நான் வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்னு பின்னாடி சொல்கிறேன். இந்த மூணு கப்பு பொரியுமே போட்டுட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு மிக்சியில் வந்து நல்லா இதை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. இது வந்து நல்லா நைஸாகவே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை இப்போ பார்த்துக்கோங்க, இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா இந்த பொரி மாவு கூட வந்து வேர்க்கடலைங்க, வேர்க்கடலை வந்து வறுத்த வேர்க்கடலை நம்ம எந்த கப்பால் எடுத்தோமோ அந்த கப்பாலே வந்து ஒரு அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை நான் தோல் நீக்காமல் சேர்த்துருக்கேன். உங்கள் விருப்பங்க, தோல் நீக்கி சேர்க்கறதும் தோல் நீக்காமல் சேர்க்கறதும் உங்களுடைய விருப்பம்தான். அப்படியே போட்டாலும் ஒன்றும் ஆகாது, நல்லா தான் இருக்கும். ஒரு முக்கால் கப் அளவுக்கு துருவுன வெல்லம் சேர்த்துக்கோங்க. இதுவும் கூடவே வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வாசனைக்காக ஒரு ரெண்டு ஏலக்காவும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம இதை மறுபடியுமே வந்து மிக்சியில தான் அரைக்க போறோம். அதனால இந்த பொருளை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து மிக்சியில அரைச்சாதான் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்கும். அதனால ஒரு ஸ்பூன் வச்சு இதை எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில இருந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. இங்க பாருங்க, நல்லா நான் அரைச்சி எடுத்திருக்கேன் இந்த அளவுக்கு சூப்பரா. இது வந்து நடுவுல உங்களுக்கு அடியெல்லாம் சிலது சரியா அரையாம இருக்கும். அதுக்கு வந்து நீங்க இன்னும் கொஞ்சம் ஸ்பூன் வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு நெய், எண்ணெய் அந்த மாதிரி எதுவுமே சேர்க்க தேவையில்ல. வெல்லத்துல இருக்க ஈரப்பதமும் தேங்காவில் இருக்க ஈரப்பதமுமே போதும். அப்படியே நேராவே எடுத்து நீங்க உருண்டை பிடிச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லாவே உருண்டை பிடிக்க வரும். இதே மாதிரி நீங்க உருண்டை பிடிச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இதுல வந்து வெல்லம் ப்ளஸ் வந்து தேங்காய், வேர்க்கடலை எல்லாமே ரொம்ப ஆரோக்கியமான பொருளுங்க. நம்ம வந்து தாராளமாக வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஈவினிங் வந்து ஸ்கூல் முடிச்சுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ரெசிபி பண்ணி கொடுக்கலாங்க. இது நமக்குமே டைம் சேவிங், அடுப்பு பக்கமே தே போக தேவையில்ல. ஆனால் டேஸ்ட் நிஜமாவே சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சிருக்கேன். இதை ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா நமக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு கெடாதுங்க. அவ்வளோதாங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். இதில் முக்கியமாக பார்க்கணுன்னா ஒரு வேளை வெல்லம் பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் வெல்லம் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.